ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், நியூ சீரியலில் பாண்டியன் ஸ்டோர்ஸ் பிரபலம் இணைஞ்சிருக்காரு. என்ன சீரியல் அண்ட் என்ன சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். ரொம்பவே பாப்புலரான 80s actor SV Sekar அவர்கள் சீரியல் வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி. பட் எனக்கு கிடைச்ச கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கிடைச்ச அப்டேட் வந்து அவங்க சீரியலில் ஆக்ட் பண்ணுறதை விட அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். அந்த சீரியல் வந்து கலைஞர் டிவியில் கூடிய சீக்கிரமே வர இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பேக் டு பேக் கலைஞரில் நிறைய சீரியல்ஸ் வர இருக்காம். ஸோ இப்போதைக்கு இந்த சீரியல் அப்டேட் தான் கிடச்சிச்சு. அதையுமே அவங்களே அஃபிஷியலாக ஷேர் பண்ணியிருந்தாங்க அவங்களுடைய சேனலில். So SV Sekar new serial shoot start ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபியூ டேஸ் பேக் ஷேர் பண்ணியிருந்தாங்க பிக்சர்ஸ்லாம். அப்பயே வந்து பேக்ரவுண்டில் அஜய் ரத்னம் இருக்காங்க இல்லையா, பாண்டியன் ஸ்டோர்ஸில் one of the negative character பண்ணிட்டு இருக்காங்க. அதை நெகட்டிவ்னு கூட சொல்ல முடியாது, கொஞ்சம் நெகட்டிவ் கலந்த மாதிரி கேரக்டர் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் ஏகப்பட்ட மூவிஸ் வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் சீரியலுமே சித்தியிலேருந்து இப்போ வரைக்கும் கண்டினியூஸாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க அதில் one of the main character பண்ணிட்டு இருக்காங்க போல. அவங்க கூட சேர்ந்து எடுத்துக்கிட்ட பிக்சரையும் ஷேர் பண்ணி நியூ சீரியல் ஷூட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ பாண்டியன் ஸ்டோர்ஸ் பண்ணிக்கிட்டே கலைஞர் டிவிலையும் இவங்க வந்து ஒரு சீரியலில் கமிட் ஆகி ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. அண்ட் இந்த சீரியலோடைய டைட்டில் அண்ட் யாரும் மெயின் லீட்ஸாக பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் இப்போ வரைக்கும் ஷேர் ஆகலை. ஒன்ஸ் ஷேர் ஆச்சுன்னா கண்டிப்பாக உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ மெயின் லீட்ஸ் யாராக இருப்பாங்க அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. கெஸ் பண்ணி கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.